தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்த நல்ல செய்தி. செந்தில் பாலாஜி அதிரடி கைது செய்யப்படுகிறார். கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு பின்னணியில் இருக்கக்கூடியது செந்தில் பாலாஜி தான் என்ற மிக முக்கியமான ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சிபிஐ துறை அதிகாரிகள் கொடுத்துள்ளனர். செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் கோட்டையின் மன்னனாக இருக்கலாம். ஆனால் அவருக்கெல்லாம் மன்னன் நமது தலைவர் விஜய் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அரசியலுக்கு வந்த பிறகு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இளைஞர்களும் பெண்களும் அதிக அளவு வாக்குகளை விஜய் அவர்களுக்குத்தான் கொடுப்பார்கள். இதனால் கோவை மண்டலத்தில் செல்வாக்கை இழக்க நேரிடும் என்ற பயத்தில் விஜயின் மீது பழியை போடுவதற்கும் அவர் அரசியலுக்கு தகுதி இல்லாதவர் என்பதை நிரூபிப்பதற்கும் கூலிப்படைகளை ஏவி கூட்டத்தில் மோசமான நிலைமையை ஏற்படுத்தி செந்தில் பாலாஜி அதன் மூலம் விஜய் அவர்களை டார்கெட் செய்தார். ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிக்கேற்ப செந்தில் பாலாஜி அவர்களிடம் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக விசாரணையும் நடைபெற்று வருவதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலில் நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இதுவே மிகப்பெரிய ஒரு தோல்வியை தமிழக மக்கள் கொடுப்பார்கள். அரசியலில் எந்த ஒரு எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம், மக்களின் நலனுக்காக மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த என்ற நோக்கத்திற்கு செல்லலாம். ஆனால் திமுகவை பொறுத்தளவிற்கு மக்களை பகடைக்காயாக வைத்து அரசியலை செய்யக்கூடிய திமுக இனியும் தேவையா? அண்ணா அவர்கள் எதற்காக திமுகவை உருவாக்கினார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதேபோல் அனைத்திந்திய அண்ணா திராவிடம் எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அண்ணா அவர்களது மறைவிற்கு பிறகு கலைஞர் அவர்கள் ஒட்டுமொத்த டீமையும் கைக்குள் வைத்துக்கொண்டு திமுகவை வழிநடத்தினார். இதை சுட்டிக்காட்டி திமுகவில் நடக்கக்கூடிய நிதி மோசடிகளை மக்களிடம் தெரிவிப்பேன் என்று கூறியதற்காகத்தான் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து விலக்கப்பட்டார், விலகினார் என்று மாற்றப்பட்டது. அண்ணா திமுக என்று அரசியலை தொடங்கிய பிறகு திமுகவின் தலைவராக கருணாநிதி அவர்கள் கண்ணீருடன் ஓடியதையும் நாம் பார்த்தோம். எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது எனது நண்பன் வருவதற்குள் நானே முதல்வராக இருக்கிறேன் என்று கெஞ்சியதையும் நாம் பார்த்தோம். எம்ஜிஆர் அவர்கள் மறைவு வரை கருணாநிதியால் ஆட்சியே அமைக்க முடியவில்லை என்பதையும் நாம் பார்த்தோம். அதே நிலைமைதான் திமுக 2026க்கு பிறகு அமையும்.